ஹாய் ஹலோ வணக்கம். This is Madhu. Welcome to our channel Madhu's lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது aval kanji. கொஞ்சமாக aval எடுத்துகிட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஒரு 15லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கும்போதே ஒரு 2-3 பேரிச்சம்பழம் அதில் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட்டே சில நட்ஸ் எல்லாம் ஊற வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் aval, நட்ஸு, டேட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு 1-2 திப்பி திப்பையாக இருக்கும். அதனால் ஜூஸ் வடிகட்டுற வடிகட்டியோ டீ வடிகட்டுற வடிகட்டியோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் இது பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்ததில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்திங்கன்னா ஒரு 5 to 7 minutes தான் மேக்ஸிமம் ஆகும். அதுக்குள்ளே aval வந்து நல்லா கெட்டியாக வந்துடும். விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைனா கட்டி விழுந்துடும். சிம்மில் வச்சு கிளறிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 3 to 4 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்து சேஞ்ச் ஆகுறது நல்லாவே தெரியும். பார்த்திங்கன்னா ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் தான் ஆயிருக்கும் நான் கிண்டி நல்லா திக்னஸ் வந்துருச்சு. மந்த்ஸை பொறுத்து திக்னஸ் எடுத்துக்கோங்க. இந்த திக்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்டிங் பீரியடில் தரீங்க, ஒரு 7 மந்த் 8 மந்த்துங்கிறப்ப இந்த கன்சிஸ்டன்சியில் கொடுங்க. என்னோடய பேபி வந்து 10 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால் இன்னுமே நல்லா திக்காக எடுத்துக்கிறேன். ரொம்ப திக்காக எடுக்க வேணாம். ரொம்ப திக்காக எடுத்தா ஆனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா திக்காகிடும். அதனால் கரெக்டாக இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுதான் 10 மந்த்ஸ் பேபிக்கான கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நல்லாவே ஸ்வீட்னஸ் இருக்கும். வேறு எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.